நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பள்ளிபாளையம் பகுதியைச் சேர்ந்த கராத்தே மாஸ்டர் ரங்கசாமி முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கராத்தே பயிற்சி வழங்கி வரும் இவர் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திருப்பூர் தொகுதியில் போட்டியிடுவதற்காக சுயேச்சை வேட்பாளராக திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். வேட்பு மனு தாக்கல் செய்ய வந்த போதே அனைவரின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்துள்ளார். காரணம், கராத்தே உடையில் வந்த அவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கராத்தே செய்து காட்டி தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்துள்ளார். கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக பொது சேவையில் தன்னை ஈடுபடுத்தி வரும் இவர் தன்னால் முயன்ற உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு செய்து வருவதாகவும், தொடர்ந்து அந்த சேவைகளை செய்ய இருப்பதோடு, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியுற்றாலும் கூட இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் போட்டியிடுவேன் என உறுதிப்பட தெரிவித்துள்ளார்.
ரங்கசாமி சார், ஒரு முப்பது வருஷமாக திருப்பூரில் கராத்தே பயிற்சி செஞ்சுட்டு இருக்கேங்க. ஒரு பதினோரு ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். என்னென்னா பசங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் சார். இப்போ என்னென்னா எந்த ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்கன்னா அவங்களுக்கு நான் ஃப்ரீயாக தான் எல்லாமே என்ன வேணும், ப்ரைஸ் வேணுமா, என்ன வேணுமோ எல்லாமே நான் வாங்கி கொடுப்பேன் சார்.
கீழே இருக்குங்க, லோகோ கீழே இருக்கு.
அந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஃபேஸ் மறையுது
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்வேன் நான். அதாவது என்னென்னா மெயினாக குழந்தைகள், ஸ்கூல் மாணவ மாணவியர்களுக்கு என்னால் முடிஞ்ச காசெல்லாம் நான் பார்க்கறது இல்லை சார். எது எப்படி இருந்தாலும் சரி என்னால் முடிஞ்சது செய்வேன். இந்த எலெக்ஷன் முடிஞ்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே எம்எல்ஏக்குன்னு பேசுவேன். அப்போ வந்துட்டு சொல்லுங்க.
சார். கரெக்டா உடையோட இந்த மாதிரி.
இந்த கராத்தேவோட வந்தது என்னன்னா என் தொழில் மேலே உள்ள பற்று சார். ஏன்னா டிஃப்ரெண்டாக வரணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதாவது நாமினேஷன் தாக்கல் பண்ணுறதுக்கு டிஃப்ரெண்டாக வந்து நாமினேஷன் தாக்கல் பண்ணணும்னு ஒரு ஆசை. அந்த ஒரு இதனால தான் சார்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.